பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
அதனால எதனா வேலை கொடுக்கலாம்.
என்னடா பண்ற?
என்ன நீ தான் பண்ணுவேன் மேடம்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சொல்லுங்க மேடம்.
வேலையா? எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
ஆ,
முதல்ல என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மறித்த எப்படியா விட்டேன்னா வேலை இருக்கு மேடம்.
இருந்தாலும் உன்னை
என் உடம்ப பார்த்து எதனா வேலை போட்டு கொடுங்க.
பார்த்தா
என்னால் முடியலனா கூட எப்படி நெக்கி முக்கி அழுது, அப்படியே முடியலனா கூட மிருதங்கார கூட வச்சுப்பேன் நான்.
பார்த்தா பார்த்தா நவ குட்டி மாதிரி இருக்கிற.
அவன் தான்.
அதேதான். அதனால பார்த்தா பாவமா இருக்குது. உன்னை பார்த்தா நாலு ஆம்பளைங்க வருவாங்க போல இருக்குது கூட பார்த்தா கூட. இருந்தாலும் இங்க பாரு, என் வீடு எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
எத்தனையோ ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தான் முதல்ல மாட்டிக்கிறேன்.
அவங்கள ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒரு ஒரு ஆளா
ஒரு ஒரு ஆளா
நீ உள்ள அனுப்பி டோக்கன் போடணும். ஐயோ,
டோக்கனு போடணுமா?
ஆமாண்டா.
இந்த வேலைக்கு பேர் என்ன மேடம்?
டாப்பர் மாமா வேலை.
டாபர் மாமா. நான் அமெரிக்கால இருந்து வந்த வேகம்னா எப்படியா விடுன்னு தெரியாதோ. பணத்தை கட்டிட்டு அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறோம். அம்மா தாயே, நான் ஒரு டாபுருந்தான்.
நீ ஒரு டாபுருதான். ஏன் உண்மையை சொன்னா கோபம் வருதா? நீ ஒரு டாபுரிதான்.
நியாயமா இல்லையா?
ஏன் என்ன
நியாயமா இந்த மாதிரி பண்றது என்ன? நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்க போனா இதோ போறான் பச்சா கரண்ட் பில்லை கட்டினா டாபர் மாமா மாட்டேன். இந்த உடம்புல உயிரை வச்சிருக்கிறது கூட பிச்சுக்கணும் நல்லா. எப்படியா இப்ப பாரு, பாம்பே கிட்ட ஏற்பாடு பண்ற பொழுது நல்லா
நீ ஒரு டாபுரிதான், டாபுரிதான், டாபுரிதான்.
வா.
மேடம்,
என்னடா?
டாபர் மாமா வேலை கொடுத்துட்டேன்.
ஆமா.
பேசாதீங்கப்பா, பேசாதீங்கப்பா.
மேடம், உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
என்ன?
இந்த முத்து வெட்டில யாருன்னா குளூருக்கு வராங்களான்னு பார்க்குறேன்.
அப்படியா? இந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்க பாத்தியா? பாரு தூரத்துல.
5000 ரூபாவா? ஐயோ, துணி கண்டடா, அவ்வளோ ஒர்த்து கிடையாது.
ஏய் சும்மா வாடா, 2 லட்சம் ரூபாடா. டேய்
ஏய், எங்க வந்து உக்காராச்சு?
லட்ச ரூபா
இந்த மாதிரி எங்க ஏறுது? நீ கூட ஆம்பளை பூச்சி தான் ஏறுது.
ஜாஸ்தி.
இருந்தாலும் இந்த சின்ன பசங்களாம் ஃப்ரீ சர்வீஸ்ரா.
இந்த மாதிரி குழந்தை சும்மாவே வா, பிரியாவா.
ஆமா ஆமா.
அடுத்தது
அப்படியே இந்த அறியாத பசங்களாடா பையா.
அம்மா வந்ததுல இருந்து உட்காந்து கத்துக்கிறது என்னங்கிறாங்க. நம்ம மூடி மோந்துட்டு புடி மோந்து கிடக்குறானுங்களே.
இந்த அறியாத பசங்களா 50 100 அதிகம்டா.
50 ரூபாய் தானா?
ஆமா.
பெரிய 50 ரூபாவா? நான் தாம்மா 1050 ரூபாய் கொடுத்துட்டு போறேன்.
அப்படியே இந்த வயசான தாத்தாக்கெல்லாம் தோப்படுறா 2000 ரூபாய் கிட்ட சேர்க்க மாட்டேன் பையா.
எப்படியா முண்டை இன்னைக்கோ நாளைக்கோ கிடக்குற தாத்தாக்களை 1000 ரூபாய் கேட்குறேன். எதுக்கு கேப்பீங்க? ஐயண்ணா
ஏன் தெரியுமாடா? இந்த அறியாத பசங்கெல்லாம் அலா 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 அப்படியே வாயிலே வச்சுக்காம இருக்குதுடா பையன் கூட. ஏய் யார் வராங்கன்னு பாருடா.
எங்க சென்று விட்டாலே அந்த
இவன் என்ன கெதி ஆக்குவானோ? பாவாடிய பார்த்தா பாய்ச்சிருவான் போல. அம்மா, இந்த குளூர்ல என்னத்தை எதிர்பார்ப்பானோ?
ஏய்
என்னது என் பாடு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கம்முனு
ஏய் வாடிங்க.
என்ன
யாரு
என்னை யாருன்னு தெரியா? நான் உன் நண்பன். நல்லா இருக்கிறியா?
நண்பனா?
நல்லா.
என்னடா பாட்டா? ஆமா, என்ன வேணும் உனக்குங்க?
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா.
புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
டேய்,
நண்பா,
என்ன வேலை உனக்குங்க?
என் வேலையை விடு, உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு தான் இங்க வேலை இருக்கிறது. எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலையா?
ஆமாண்டா.
யார் அது?
கர் சிலை.
கர்ரி சிலையா?
ஆமாண்டா.
கட்சியில உன் காதலியா?
எனது அந்தரங்க காதலை அவள்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்துக்கிறான்.
ஏய், கரண்ட் பில்லு வீட்டு வரின்ற.
எப்பா, நான் பில்லு கட்டிட்டேன்.
என்ன பில்லு?
Current bill.
Current பில்லா? எங்க போய் கட்டின?
கவுண்டர் உள்ள
கவுண்டர் உள்ளவா?
எதிர்பார்த்துக்கிறாங்க பாரு.
அப்படியா? புறப்படு.
எப்படியா?
எனக்கு.